இயக்குனர் அட்லி அவர்கள் கொடுத்த சமீபத்திய ஒரு பேட்டியில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் அவர் சொல்லும்போது நான் வந்து சூப்பர் ஸ்டாருடைய தீவிரமான ரசிகன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆக்சுவலாக வந்து நான் வந்து பயங்கரமான Rajini வெறியன், அதில் டவுட்லாம் கிடையாது. அதில் சில விஷயங்கள் எல்லாமே அவரை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி தான் மேடையில் எப்படி பேசணும்.
அதாவது அவங்க அப்பா வந்து எம்ஜிஆர் ஃபேனா, அவங்க அம்மா வந்து தலைவர் ஃபேனா. எங்கள் அம்மாவுடைய ஹீரோ எனக்கும் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டாரை வந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சுது. நான் சினிமாவுக்கு வந்ததே தளபதி படத்தை பார்த்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்கள் அம்மா வந்து Rajini ஃபேன். எங்கள் அம்மாவோட ஹீரோ என்னோட ஹீரோ, அப்படிதான் நான் வளர்ந்தேன். தளபதி பார்த்து தான் சினிமாக்குள்ளே வந்தேன்.
எந்திரன் படத்தில் ஒர்க் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாள் நான் தலைவர் கூட தான் ஒர்க் பண்ணேன். தலைவருக்கு என்ன நல்லா தெரியும், கண்ணான் தான் கூப்பிடுவார். அவரும் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி வாய்ப்பும் வந்தது. ரெண்டு மூணு கான்வர்சேஷன் கூட போச்சு. ஆனால் என்னால் அந்த டைமில் சொன்ன டைமில் வர முடியல அப்படிங்கிறதுனால அது மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் பாஷா படத்துக்கு மேலே ஒரு படம் தலைவரை வச்சு பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
ரெண்டு மூணு opportunities we work together on a content. But ஆனால் என்னால் அதை சொன்ன டைமில் வர முடியல. அதோ ஒன்று பாஷாக்கு மேலே ஒன்று பண்ணணும் Rajini
அவருடைய அந்த ஸ்டார்டம்மை நம்ம வந்து மீட் பண்ணுற அளவுக்கு ஒரு கதை வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அவரை வந்து அப்ரோச் பண்ணலாம், கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்லி வந்து அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு.
ஒன்று பாஷாக்கு மேலே ஒன்று பண்ணணும். Rajini சாரோட பண்ணும்போது அந்த அந்த பீக்கை நான் தொடுறதுக்கு ஒரு கதையை நான் பிடிக்கணும்.